வன்மையை மட்டுமே கொண்டவன் இந்த ராவணன். நிவி அம்முவின் நான்காவது கதைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ராவணன் பெயருக்கு தகுந்த ஆணவம், திமிர், அகந்தை பிடித்தவன். ஆனால் ஒழுக்கத்தில் மட்டும் நல்லவன். தாத்தாவின் வளர்ப்பு, அவரால் தான் ராவணன் ஆணவம் பிடித்தவனாக மாறிவிட்டான். சைத்ரா கதையின் நாயகி, அன்பானவள், எளிமையானவள், அனைவருக்கும் உதவும் குணம் கொண்டவள். ராவணன், சைத்து இருவருக்கும் அவன் தாத்தாவால் திருமணம் நடந்தது. சில காலத்திற்கு பிறகு மனைவியிடம் இருந்து விவாகரத்து வாங்கிக் கொள்கிறான் ராவணன். அவன் ஏன் விவாகரத்து வாங்கினான்? மீண்டும் மனைவியை சந்தித்தானா? அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தார்களா? ராவணன் எப்படி மாறினான்? ராவணன் தன் தாத்தாவின் பிடியிலிருந்து விலகி குடும்பத்துடன் சேர்ந்தானா? சைத்து ராவணனை மன்னித்து ஏற்றுக்கொண்டாளா? தங்களை சுற்றியுள்ள தடைகளை எப்படி இருவரும் உடைத்தெறிந்தார்கள் என்பதை கதையில் ஆர்ஜே நித்தேஸ்ரீயின் குரலில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எப்போதும் போல் உங்களின் ஆதரவை நிவி அம்மு நாவல்ஸ் சேனலுக்கு தாருங்கள். நன்றி.